Thiruparamkundrathil Nee Sirithal Muruga, Tiruttani மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். Thiruparamkundrathil Nee Sirithal Muruga, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் அன்பு பழம் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். Thiruparamkundrathil Nee Sirithal Muruga, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும். வணக்கம்.
சூப்பர். அக்கா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கு, அருமையாக இருந்ததுக்கா. ரெண்டு பேரும் அப்படியே ஈக்குவலாகவே பாடுறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
சரிக்கா.
Rolling.
கொஞ்சம் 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 நாங்கள் படுத்து.
Fan fan off.
ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, ரெண்டு ஃபேனும்.
ஒரு கோல், அந்த கோல் கொடுங்கம்மா. அவன் நின்றுனே ஆஃப் பண்ணிடுறான். மனோ, இந்த கோல் இருந்தா
கால் இல்லாம இருக்கேன்.
கால் இருக்குது தான், இந்த பக்கம் தாண்டி தாண்டி போவாமா.
ஆ, நான் இங்கே நின்றுப்பேன், நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து.
எப்பா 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 போகக்கூடாது.
என்னை பார்த்தா வயசான.
ஆ, ஸ்டார்ட்மா.
ம்.
ம், டேக்.
பழனி.
இருங்க இருங்க, வண்டி வண்டி
டேக் ரோலிங்.
நீ நீ சொ மனோஜ், நீ கரெக்டாக ம் ஆக்ஷன் சொல்லு.
வண்டி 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 சத்தம் இருக்கா?
ஒரு வாட்டி போகுது.
புல்லட்டை கம்முன்னு வையி.
அவன் கம்முன்னு இருக்கிறான்.
வைடானா வைக்க மாட்டேடா.
சரி, பண்ணிக்கலாமா?
இருங்க,
இல்லை, அவன் என்னமோ மோன மோனம்.
எடுத்துன்னு போயிடு, போ, எடுத்துன்னு போ, வெளியே போயிடு.
அமைதியா.
ம்
ரோலிங்
பழனியில் சொல்லிக்கலையே.
ஆக்ஷன் சொல்லுங்க.
action, rolling action, rolling action.
ப
பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம், பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம்.
திருப்ப
Thiruparamkundrathil Nee Sirithal Muruga, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
ஓகே.
சிறப்புடனே க ஏன் அப்புறம் இன்னொன்று
பாடி முடிச்சுட்டான் அதெல்லாம்.
அது ஒரு நடுவில் மட்டும்தான் எடுக்கணும்.
ம் கொஞ்சோண்டு மட்டும்தான்.
ஆ,
ம்.
ம், சரி.
ஓகேம்மா, அடுத்த பாட்டு பாடுங்க.
ம்.
Cut பண்றவா?
இல்லை, ரெஸ்ட்டு. ஆ, கட் பண்ணிக்கோங்க.